ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 207வது தலைப்பு, ஏகாதசியின் ஏற்றம். விரதோபவாசங்களில் உச்சஸ்தானத்தில் இருப்பது ஏகாதசி. ந காயத்ரியாக பரம் மந்திரம், ந மாதுஹு பரதெய்வதம், ந காஷ்யாக பரமம் தீர்த்தம், நைகாதஷ்யாக சமம் விரதம். காயத்ரிக்கு மேலே மந்திரமில்லை, அம்மாவுக்கு மேலே தெய்வமும் இல்லை, தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, காசிக்கு மேலே தீர்த்தமில்லை என்று சொல்லி கடைசியில் ஏகாதசிக்கு சமானமாக விரதம் எதுவும் இல்லை என்று முடிகிறது. மற்றதற்கெல்லாம் மேலே ஒன்றுமில்லை என்பதால் அவற்றுக்கு சமமாக ஏதாவது இருந்தாலும் இருக்கலாம் என்று ஆகிறது. ஆனால் விரதங்களை எடுத்துக்கொண்டால் அவற்றில் ஏகாதசிக்கு மேலே மட்டுமில்லாமல் அதற்கு சமமாக கூட எதுவும் இல்லை என்று ரொம்பவும் சிறப்பித்து சொல்லியிருக்கிறது. அஷ்டவர்ஷாதிகஹ மர்த்தியஹ அபூர்ணாசீதி வத்சரஹ ஏகாதசியாம் உபவசேத் பக்ஷயோ உபயோ அபி என்று தர்மசாஸ்திரம் கூறுகிறது. அதாவது மனுஷ்யராக பிறந்தவர்களில் 8 வயசுக்கு மேல் 80 வயசுக்கு உட்பட்ட எல்லோரும் இரு பக்ஷங்களிலும் வரும் ஏகாதசிகளில் உபவாசம் இருக்க வேண்டும் என்று அர்த்தம். எந்த சம்பிரதாயக்காரன், எந்த ஜாதிக்காரன், ஆணா பெண்ணா என்ற வித்தியாசமில்லாமல் மர்த்திய, அதாவது மனுஷராக பிறந்த எல்லோரும் ஏகாதசி உபவாசம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று இது சொல்கிறது. ரொம்பவும் கருணையோடு குழந்தைகளையும் தள்ளாத கிழவர்களையும் சிரமப்படுத்த வேண்டாம் என்றுதான் 8 வயசுக்கு கீழே இருப்பவர்களுக்கும் 80 வயசுக்கு மேலே போனவர்களுக்கும் விதிவிலக்கு கொடுத்திருக்கிறது. அவர்கள் உபவாசம் இருக்கக்கூடாது என்று கண்டிப்பு செய்ததாக அர்த்தமில்லை. முடிந்தால் அவர்களும் இருக்கலாம், முடியவில்லை என்பதால் இல்லாவிட்டாலும் பாதகமில்லை என்று அர்த்தம். மகாராஷ்டிரம் முதலிய இடங்களில் ஏகாதசி என்று பச்சை குழந்தைக்கு கூட பால் கொடுக்காத தாய்மார்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகளும் அவர்களுடைய நம்பிக்கையிலேயே நன்றாக இருந்திருக்கின்றன என்று சொல்வார்கள். இத்தனை எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளினை தர்மசாஸ்திரக்காரர்களே எதிர்பார்க்கவும் இல்லை, ரூலாக போடவும் இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.